இன்றைய பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது தமிழ் சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியலில் வந்து பாக்கியலட்சுமி. இந்த சீரியலில் வந்து இன்றைய எபிசோடில் ராமமூர்த்திக்கு வந்து பாக்கியா ஒரு கிஃப்ட் வந்து கொடுத்தோம். அதை வந்து ஈஸ்வரிக்கு போட்டு விட சொல்கிறார். பிறந்த நாள் எனக்கு கிஃப்ட் ஈஸ்வரி அக்கா என்று கிண்டல் செய்கிறார் ராமமூர்த்தி. பாக்கியா அமிர்தாவை கூப்பிட்டு ஆராத்தி எடுக்க பிறகு ஒவ்வொருவராக வந்து ஆசீர்வாதம் வாங்குகின்றனர். இதை கோபி பார்த்து கண்கலங்கி நிற்கிறார். பழனிசாமி வந்து காலில் விழாத பார்த்து கடுப்பாகிறார் கோபி. ஆசீர்வாதம் வாங்க சென்ற கோபிக்கு ராமமூர்த்தி ஆசீர்வாதம் செய்ய முடியாதென்று இழந்து விடுகிறார். சாபம் விடுறதுக்கு முன்னாடி போயிடு என்று திட்ட, நீங்க எவ்வளவு வேணாலும் திட்டுங்கப்பா, நான் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று சொல்ல இருவரும் வந்து திட்டி அவமானப்படுத்துகின்றனர். கிஃப்டாவது வாங்கிக்கோங்க என்று சொல்ல அதை தட்டி எறிந்து விடுகிறாராம் ராமமூர்த்தி. இதனால் வந்து அசிங்கப்பட்டு கோபி கீழே இறங்கி வந்து விடுகிறார். பிறகு அனைவரும் வந்து கிஃப்ட் கொடுக்க குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவராக டான்ஸ் ஆடி சந்தோஷமாக இருக்கின்றனர். அதனை கோபி வீடியோவாக எடுக்கிறார். பாக்கியாவை வில்லத்தனமாக முறைத்து பார்க்கிறார். அனைவரும் வந்து சாப்பிட கிளம்ப ஈஸ்வரியிடம் வந்து பேசுகிறார் கோபி. ஈஸ்வரி கேட்ட கேள்வி என்ன, அதற்கு கோபி என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.